ஈழத்தில் போர் நடக்கும்போது நாங்களாம் என்ன மன வேதனையோட துடித்தோம், கத்துனோம், கதர்னோம் அப்படின்றாரு இவர். இங்கே பேசி நீங்கள் என்ன படிச்சீங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க கேட்டால் அவர் கலைஞர் வந்து கொஞ்ச நேரத்தில் போய் கலைஞர் ஐயா வந்து அவர் ஏற்குலரை வச்சுக்கிட்டாருங்கிட்டு மனைவி துணைவின்னு வச்சுட்டு இருந்தார். சரி, அவராவது மனைவி துணைவின்னு வெளிப்படையாக தமிழ்நாட்டு மக்கள்லாம் காமிச்சிருக்காருல்ல. நீங்கள் என்ன பண்ணீங்க? விஜயலட்சுமி அத்தாச்சியோட நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த அத்தாச்சின்னு சொல்லுதுல, அங்கே போர் உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க? இதெல்லாம் என்ன இது? இதெல்லாம் கடந்து நாங்கள் பேசலை, உங்கள் கூட இருந்த பெண்மணி பேசுது. உங்கள் கூட ஒரு அறையில் இருந்த பெண்மணி சொல்லுது. எங்கள் கட்சியில் இருக்கிறவங்க சொல்லுங்கள், அந்த அத்தாச்சியை தெரியாதுன்னு சொல்லுங்கள். பழைய ஆளு கட்சியில் இப்போ இருக்கவனுக்கு தெரியாமல் கூட போகலாம். பழைய ஆரம்பத்தில் இருந்தவன் விஜயலட்சுமினா யார் தெரியும்? உங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள், மனசாயில் நெஞ்சில் கை வச்சு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி போட்டு நீங்கள் இருந்தால் நாங்கள் இப்போ ஈழத்தில் துடிச்சோம்னா நீங்கள் எங்கே துடிச்சிய? அவராவது ஒரு வயதான காலத்தில் போய் போகிற நிப்பாட்டணுன்றக்காண்டி போய் ஒரு முயற்சியாக எடுத்திருக்கா, அங்கே போய் இருந்திருக்காருல்ல. நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் ஒரு வேளை சாப்பிடாம இருந்திருப்பீங்களா? சாப்பிடாம உங்களை வந்து சாப்பிட்டு தொலைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல. நீங்கள் இங்கே மதுரையில் ரூம் போட்டு அந்த அத்தாச்சியோட இருந்திருக்கீங்க, விஜயலட்சுமி அத்தாச்சியோட. நீங்கள் வேணுமா அந்த விஜயலட்சுமி அத்தாச்சி கட்டிக்கு கல்யாணம் பண்ணி கொண்டு தானே அந்த அத்தாச்சியை ஏமாத்தினீங்க. நீங்களாவது யாராவது ரெண்டு கல்யாணம் பண்ணாங்களா அவங்க நம்பினவங்களை ஏமாற்றாமல் கல்யாணம் தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நம்பினவங்களை யாருன்னே தெரியாதுன்றீங்களே, இப்போ மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரிலாம் பேசுறீங்க. எந்த விஷயத்தை சரியாக இருந்திருக்கீங்க? நீங்கள் அங்கே இருந்து விட்டு நீங்கள் வந்து இன்றைக்கி பேசுகிறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? விஜய் நாளைக்கு இதை உங்களை கேட்பாரா கேட்க மாட்டாரா? உங்களை பற்றி அவரை பற்றி நீங்கள் கேட்கும்போது நாளைக்கு அவருக்கு பிடிச்சி தெரிஞ்ச தெரியாமல் அரசியல் களத்துக்கு வந்துட்டார்ல. விஜய் பேசலாம், விஜய் கூட இருக்காள் பேசுவா இல்லை, நீங்கள் மாத்திரம் பேசின மற்றெல்லாம் வாயில் பொத்திட்டு போயிடுவாங்களா? ஏன்னா தவளை தன் வாயால் கெடும்னு கேட்டிருப்பாங்க. சீமான் தன் வாயாலே கிடப்புறார். அவருக்கு வேறு ஒன்றும் இல்லை. முதல் சொல்லுவாங்கல்ல, சீமான் நல்லா பேசுகிறார் பேசுகிறாருன்ட்டு நாங்களாம் நம்பி போய் தெரிஞ்சோம், நம்பி ஏமாந்தோம். இப்போ எல்லாம் தவளை தன் வாயால் கட்டுற மாதிரி அவராகவே கெட்டுக்கிறார். அவராகவே பதட்டத்தில் இருக்கார். இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னே உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணா அப்படின்ட்டு பதறாரு. தம்பியில் தக்க வைங்க, நல்லா கொள்கை ரீதியாக பேசுங்க, கருத்தியல் ரீதியாக பேசுங்க. அது உங்களுக்கு வராது. அது ஏதாச்சும் புத்தகத்தில் பேசிட்டு இவர் பேசினார் அவர் பேசினார்னு ஏதாச்சும் பேச வேண்டியதான். ஏதாவது மாற்றி இவர் சொன்னதை அவர் சொன்னார்.